ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க பாலா ப்ரோ பேசுறேன். ஸோ இன்னைக்கும் ஒரு சூப்பரான கதையில உங்களை வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்னைக்காச்சும் பெரிய கடலுக்கு போயிருக்கீங்களா? அந்த கடல்ல நீங்க என்னைக்காச்சும் குளிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி என்னன்னா, ஒரு அண்ணன் நம்ம ஏசப்பா மாதிரி கடல்ல கொஞ்ச தூரம் நடந்தாங்க. அவர் தான் நம்ம பேதுரு அண்ணன். சோ இப்ப வாங்க இந்த அழகான ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். நம்ம ஏசப்பா கிட்ட ஒரு சின்ன பையன் அவனோட டிஃபன் பாக்ஸ திறந்து காமிச்சான். அதுல அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருந்துச்சு. அத நம்ம ஏசப்பா ஆசீர்வதிச்சு அந்த மலையில இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த எல்லா மக்களுமே நல்லா சாப்பிட்டு நல்ல ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏசப்பாவும் அந்த பன்னிரெண்டு சீசர்களும் மட்டும்தான் அந்த மலைக்கு பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்ப ஏசப்பா அந்த சீசர்களை பார்த்து,
நீங்க இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு போய்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் பிரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரேன்
அப்படின்னு நம்ம ஏசப்பா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏசப்பா ஒரு பெரிய மலையில போய் பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் நம்ம பன்னிரெண்டு சீசர்கள் ஒரு கப்பல்ல ஏறி சந்தோஷமா கொஞ்ச தூரம் வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வானத்துல இருந்து இடி மின்னல், பயங்கரமான சூறாவளி காத்து, கடல்ல இருக்கக்கூடிய பயங்கரமான அலைகள், இது எல்லாமே சேர்ந்து நம்ம சீசர்கள் எல்லாத்தையுமே பயமுறுத்த ஆரம்பிச்சிச்சு. இத பார்த்த நம்ம சீசர்கள், ஐயோ நம்ம சாக போறோம்னு நினைக்கிறேன், போச்சு, என்ன பண்றோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் நம்ம ஏசப்பாவும் ஜெபத்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மலையில இருந்து கீழே இறங்கி வந்தாங்க. வந்து நம்ம சீசர்கள் இப்படி கத்துறத பார்த்த உடனே நம்ம போய் உதவி செய்யணும்னு சொல்லி ஏசப்பா அங்கிருந்து தரையில நடக்கிறத மாதிரி கடல்ல நடக்க ஆரம்பிச்சாங்க. எங்க நம்ம சீசர்கள் எல்லாருமே கதற ஆரம்பிச்சாங்க இல்லையா, ரொம்ப பயப்பட்டாங்க இல்லையா? அதனால நம்ம ஏசப்பா தான் நடந்து வராங்க அப்படின்றது கூட தெரியாம, போச்சு யாரோ அங்க நடந்து வராங்க அப்படின்னு சொல்லி இன்னமும் மேல பயந்தாங்க. அப்பதான் ஒரு குரல் கேட்டுச்சு, பயப்படாதீங்க, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு. இத கேட்ட சீசர்கள் எல்லாருமே ஆஹா ஏசப்பா தான் வராங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏசப்பா, ஒருவேளை நீங்களா இருந்தா நானும் உங்களை மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு பேதுரு அண்ணே கேட்டாங்க.
அதுக்கு ஏசப்பா, நீ கடல் மேல நடந்து வா அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம பேதுரு அண்ணே அப்படி நடக்க ஆரம்பிச்சாங்க. மெல்ல மெல்ல அப்படி சந்தோஷமா அந்த சீசர்களையும் பார்த்து, ஏய் நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷத்தோட நம்ம ஏசப்பாவும் பார்த்து, ஐயா ஜாலி, நான் கடல் மேல நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எவ்வளோ சூப்பரா நடந்த நம்ம பேதுரு அண்ணன் திடீர்னு அந்த இடி மின்னல் இதெல்லாம் பார்க்கவும் அவருக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே நல்லா நடந்துகிட்டு இருந்த நம்ம அண்ணன் திடீர்னு கீழே விழுந்துட்டாரு கடல்ல. உடனே நம்ம பேதுரு அண்ணன், ஐயையோ நான் கடல்ல விழுந்துட்டேன், போச்சு நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ அப்படின்னு ஏசப்பா கிட்ட உதவி கேட்டாங்க. அதுக்கு நம்ம ஏசப்பா டக்குன்னு பேதுரு அண்ணனோட கையை பிடிச்சு மேலே தூக்கி, என்னை எதுக்கு நீ நம்பாம போன, நீ எதுக்கு உன் விசுவாசம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேதுரு அண்ணனுக்கு ஏசப்பா மேல ரொம்ப ரொம்ப வைராக்கியமும் அன்பும் வந்துச்சு. இனிமேல் எந்த ஒரு உதவி கேட்கணும்னாலும் ஏசப்பா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் நம்ம பேதுரு அண்ணனும் நம்ம ஏசப்பாவும் மெல்ல நடந்து கப்பல்ல போய் உட்கார்ந்தாங்க. அப்படி உட்கார்ந்த அடுத்த செகண்டே மின்னலு, இடி, மின்னலு, காத்து, புயல் எல்லாமே ஒரு செகண்ட்ல அமைதியாயிருச்சு. அதோட இந்த கதையும் முடிஞ்சுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம பேதுரு அண்ணன் ஏசப்பாவை நம்புனது மாதிரி நாமளும் ஏசப்பாவை நம்பணும். நம்ம பேதுரு அண்ணனுக்கு இடி மின்னல் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா நம்பின அடுத்த செகண்டே விடுதலை கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படி பிரச்சனைகள் இருக்கும்போது ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye, God bless you.